வணக்கம். தனுர் ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை இந்த வீடியோவிலே பார்க்கலாம். தனுர் ராசி அன்பர்களே, இது நாள் வரை உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போது ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். குரோதி வருஷம் சித்திரை பதினெட்டு மே ஒன்று புதன்கிழமை தேய்பிறை அஷ்டமி திதி சிரவண நட்சத்திர திருவோண நட்சத்திர அன்றைய நாளில் மாலை ஐந்து மணி அளவில் இந்த பெயர்ச்சி ஏற்படுது. கிருத்திகை ஒன்றாம் பாதம் மேஷராசியிலிருந்து இரண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு இவர் பெயர்ச்சி ஆகிறார். அது உங்களுடைய ராசிக்கு ஐந்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு ஆகக்கூடிய பயிற்சியாக இருக்கிறது. இந்த குரு பயிற்சி ஏறக்குறைய ஓராண்டு காலம் இருக்கும். இந்த குரோதி வருஷம் முழுக்க இருக்கும். சித்திரையிலிருந்து அடுத்த சித்திரை வரைக்கும். இடையில குரு பகவான் வக்ரகதி ஆனாலும் கூட அக்டோபர் பதினஞ்சு மிருகசீரிஷம் இரண்டில் வக்ர ஆரம்பமாகி பிப்ரவரி பதினொன்று ரோகிணி மூன்றில் பின்னோக்கி வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். அதன் பிறகு மாசி பங்குனிலாம் நேர்கதியில் ரிஷபத்தில் சஞ்சரிப்பார். அடுத்த சித்திரையில் தான் இவர் மாறக்கூடிய நிலை இருக்கிறது. இது குரு பகவான் எங்கேருந்து எங்கே வரார், எப்போ வரார், இடையில வக்ரகதி காலம் எப்போது, எப்போ வரைக்கும் இருப்பார் அப்படின்ற தகவல். அதுக்கப்புறம் பலன் என்ன, அந்த பலன் எப்படி கிடைக்கும், செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, இதை நம்ம பார்க்கணும். அப்போ ஃபஸ்ட்டு வந்து பலன் என்ன அப்படின்னு பார்த்தா, நிறைய தனுராசி அன்பர்கள் வந்து ரொம்ப ஏக்கத்தோட ஆதங்கத்தோட ஃபோன்லேயும் நேர்லேயும் என்ன கேட்டிங்கன்னா, சுவாமி இப்போ தான் வந்து நாங்கள் ஏழரை சனி காலத்தில் படாத பாடுபட்டு அந்த விஷயங்கள்லாம் நினச்சாலே எங்களுக்கு அவ்வளோ மனசு கஷ்டமாயிடுது. அந்த அளவிற்கு உடல் அளவையும் மனதளவிலையும் பொருளாதார நிலையிலையும் கஷ்டப்பட்டு அந்த ஏழரை சனி காலம் முடிஞ்சது. உடனே குருவும் அஞ்சாம் இடத்திற்கு வந்தார், கொஞ்சம் நல்லா இருந்தோம். மறுபடியும் இப்போ குரு ஆறாம் இடத்திற்கு போயிடுறாரே, நாங்கள் ஒரு ஒரு வருஷ காலம் கூட இன்னும் முழுக்க நல்ல நிலையை வந்து அடையாமல் இருக்கும்போது இப்படி நடக்குது. ஆறில் குரு இருக்கும்போது ஊரில் பகைன்றாங்களே, கடன் சொல்கிறாங்களே, நோய் சொல்கிறாங்களே, வம்பு வழக்குன்றாங்களே, அது அந்த ஏழரை சனி காலம் திரும்ப வந்துருமா, அது போல் பலன் இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அந்த அளவிற்கு பிரச்சனை இல்லை, பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், நம்பிக்கையோடு நீங்கள் இருங்க, சரியா? ஏன்னா ஆறாம் இடத்திற்கு குரு பகவான் வந்தாலும் கூட ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ராசிக்கு அவர் அதிபதியாக இருக்கார். அதனால் முழுமையான கெடுதல் உங்களுக்கு ஏற்படாது. ரெண்டாவது, ஆறாம் இடத்திற்கு குரு வரும்போதும் மற்ற ஆண்டு கோள்களை நம்ம கன்சிடர் பண்ணால் கேது வந்து பத்தில் இருக்கார், ராகு வந்து நான்காம் இடத்துல இருக்கார், சரியா? அப்போது இது வந்து ஒரு மத்தியமமான நிலை தான். இவங்க ரெண்டு பேருமே வந்து உங்களுடைய ராசிக்கு கேந்திர ஸ்தானங்களில் இருக்கிறாங்க. அதுபோல் காலபுருஷ தத்துவத்திற்கு ஆறு பன்னிரெண்டாம் இடங்களில் இருக்கிறாங்க. அதனால ராகு கேத்துவனால பெரிய பிரச்சனை இல்லை. அப்புறம் சனி, அதான் ஏழரை சனி முடிஞ்சு ரெண்டுலேருந்து மூன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். மூன்றில் சனி இருக்கிறது உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சாதகமான காலம்தான். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இன்னொன்று, குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு வந்தாலும் கூட முக்கியமான இடங்களை அவருடைய மூன்று பார்வைகளில் பார்த்துடுறார். அவருடைய ஐந்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக இரண்டாம் இடத்தையும் அவர் பார்த்துடுறார். அதனால் உங்களுக்கு பலன் கிடைச்சிரும். அப்போ ஆறில் இருக்கும்போது என்ன விஷயம் பிரச்சனை, எதில் கவனமாக இருக்கணும்னா ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா பொதுவாகவே தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஆரோக்கியத்தின் மேலே ரொம்ப அக்கறை காட்ட மாட்டீங்க. ஏன்னா உங்களை பற்றின எண்ணத்தில் உங்களுக்கு என்ன இருக்குன்னா, நல்ல பேர் வாங்கணும், நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பிரபல்யம் அடையணும், நல்ல புகழ் நமக்கு இருக்கணும், நம்மளை மற்றவங்க கொண்டாடணும், நல்லவர்னு சொல்லணும், ஒழுக்கமானவர் அப்படின்னு சொல்லணும், நாகரீகமானவர், உயர்ந்த பண்புகளை கொண்டவர், விஷயம் தெரிஞ்ச ஆசாமி அப்படின்னு சொல்லி தான் சொல்லணுன்ற ஆசை தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இருக்கும். அதனால் நீங்கள் வந்து என்ன வேலை பண்ணுறீங்களோ, என்ன படிக்கிறீங்களோ, என்ன தொழில் இருக்கீங்களோ அதில் தான் ரொம்ப அதிகமாக கவனமாக இருப்பீங்க. எப்படியாச்சும் இதில் வந்து நல்ல பேர் வாங்கணும், அப்புறம் தான் பொருள் ஈட்டணுன்றது கூட அதுக்கு தான் நீங்கள் அதிக முக்கியத்துவம் தருவீங்களே தவிர உங்களுடைய ஆரோக்கியம் ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க. பார்க்கக்கூடிய தோற்றத்திற்கு முக்கியத்துவம் தர மாட்டீங்க. உங்களுடைய செயல்கள், உங்களுடைய பேச்சு அது வந்து பிறரால் கவனிக்கப்படணும், கொண்டாடப்படணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு முக்கியத்துவம் தருவீங்க. அதனால் இப்போ ஆறில் குரு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் ராகு இருக்கார். அதனால் நீங்கள் வந்து ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. டைமுக்கு சாப்பிடுங்கன்னு முதல்ல சொல்லணும். அப்படி சொல்கிறதே தப்புன்றாங்க. டைம் பார்த்து சாப்பிடாதீங்க, பசி எடுத்தால் சாப்பிடுங்க. அப்படி நல்ல ஆகார நியமம்னு சொல்லுவோம், உணவு கட்டுப்பாடு. உங்களுடைய வயதுக்கு ஏற்றவாறு நல்ல ஆகாரம் இதை சாப்பிடுங்க. உடலுக்கு தேவையான ஓய்வை கொடுங்க. இவ்வளோ நேரம் தூங்கணும், எட்டு மணி நேரம் தூங்கணும் ஒருத்தர் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்களுடைய உடலுக்கு, வயதுக்கு, வேலைக்கு எவ்வளோ தூக்கம் தேவையோ அதை போல் தூங்குங்க. அதை வந்து சேக்ரிஃபைஸ் செய்து, தியாகம் செய்து நீங்கள் வந்து எதையும் சாதிக்கணுன்றதை இந்த காலகட்டத்தில் பிளான் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு ஆரோக்கியம். ரெண்டாவது, சக்திக்கு மீறிய பெரிய கடனை வாங்காதீங்க. பிறர் தவறு செய்தாலும் கூட சரி புரிஞ்சுப்பார், ஒரு காலம் வருன்ற மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உடனே போய் தட்டி கேட்டு சுட்டி காட்டி அவரை வந்து கொஞ்சம் பகையாக ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. சொன்னால் கூட கொஞ்சம் நாசுக்காக சொல்லுங்கள். அப்படியாக பகை ஏற்படாமல் பார்த்துக்கொள்ளுங்க. கோர்ட்டு கேஸு போன்ற விஷயங்களை கூட அவாய்ட் பண்ணுங்கள். பூர்வீக சொத்து போன்ற விஷயங்கள், சுயதொழில் சம்பந்தமாக, உத்தியோக சம்பந்தமான விஷயங்களில் கூட. அதுக்கப்புறம் வந்து நோய்க்கு இடம் தராதிங்க. பெரிய கடனுக்குள்ளே போய் சிக்காதீங்க. அப்படியே கடன் வாங்கினாலும் மனை, வீடு இது போல் அழியாத சொத்து, விலை ஏறக்கூடிய சொத்து, இதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். கடன் வா கடன் வாங்கி இதை செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருந்தால் செய்யலாம். மற்றபடி நீங்கள் நகை நட்டு வாங்கினாலும் கூட ஒருவேளை அதில் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாகனங்கள் வாங்கினாலும் கூட நீங்கள் அதில் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கடனை தவிருங்க. இதுதான் ஆறில் குரு இருக்கும்போது. மற்றபடி உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அப்புறம் அவருடைய பார்வைகள் பத்தாம் இடத்திற்கு விழுகிறது. இயற்கையில் இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, உங்களுக்கு வந்து உங்கள் வேலையை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உத்தியோக ரீதியாக நல்ல நிலையை நீங்கள் அடைய முடியும். ஒருவேளை ஆறில் குரு இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால, குரு வந்து நாலாம் இடத்துக்கும் அதிபதின்றதுனால அந்த உத்தியோகத்தில் வரக்கூடிய உயர்வு வந்து இடமாற்றத்தோடு தரலாம். ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் கொடுக்கப்பட்டு நைட் ஷிஃப்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன பிரச்சனையோடு ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியாக உத்தியோக விஷயம் வந்து கடைசியாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் வேலை சரியாக அமையாதவர்களுக்கு இப்போது வேலை அமையக்கூடிய, வேலையே இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
இது வந்து பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது. கடமைகளை நிறைவேற்ற முடியும். உங்களுடைய குடும்பம் சார்ந்த பிள்ளைகள், வாழ்க்கை துணை, பெற்றோர், ஆன்மீகம் சார்ந்தது, அதுபோல் தந்தை இல்லாதவர்கள் அந்த பித்திருக்கள் சார்ந்தது, இப்படியான கடமைகள்லாம் இப்போ நீங்கள் செய்ய முடியும், செய்யணும், செய்வீங்க. அப்புறம் குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடியது அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு பொதுவாக சொல்லுவோம். இது வந்து உங்களுடைய ராசிக்கு விருச்சிக ராசியாக வருகிறது. காலபுருஷ தத்துவத்தின் எட்டாம் வீடாக அது இருக்கிறது. அதனால் இந்த பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துக்கிற ஒரு விஷயத்தை மட்டும் கை கொள்ளுங்க. அப்படி செஞ்சுட்டாலே உங்களுக்கு வந்து நம்ம முதல்ல சொன்ன அந்த ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். எங்கே நம்ம எப்படி நடந்துக்கணும், எது பிரச்சனை ஏற்படுத்தும், எவ்வளோ கடன் வாங்கலான்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வந்து முன்னையே தெரியக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து டைம் நிறைய இருக்கும், யோசித்து செய்வீங்க, ரிலாக்ஸாக இருப்பீங்க, நிதானமாக பண்ணுவீங்க. அதனால் பன்னிரெண்டை குரு பார்க்கும்போது சீக்கிரமாக விழித்து கொள்ளுங்கள். பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தூங் தூங்குற ஸ்தானம். அப்போ சீக்கிரமாக தூங்கி சீக்கிரமாக எழுந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு வந்து பெரிய நஷ்டத்தையோ விரயத்தையோ ஏற்படுத்தாது, பலன்களை ஏற்படுத்தும். அதுபோல் அயன சயன போகஸ்தானம் சொல்லும்போது உங்களுக்கான ஒரு பெட் வாங்கணுன்ற ஒரு ஆசை இருக்குது, இப்போ நீங்கள் வாங்கலாம். உங்களுக்குன்னு ஒரு நல்ல ரூம் இருக்கணும். கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு முடித்த பிறகு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்லா தூங்கணும், ஒரு ஏசி போட்டு தூங்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் உங்களால் செஞ்சுக்க முடியும். வீடு கட்ட முடியும், வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணி இந்த வசதிகளை செய்து கொள்ள முடியும். வெளிநாடு பயணங்கள் வந்து செய்தால் அதன் மூலமாக உங்களுக்கு பண விஷயங்கள், ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. படிக்கிறது வெளிநாடு சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டியில் இங்கேருந்தே படிக்க முடியும், அல்லது போய் படிச்சுட்டு வரணும் அப்படின்ற விஷயங்களை நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அப்புறம் ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது அவர் நீச்சமாகக்கூடிய வீட்டை அவர் பார்க்குறார். ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானம். பொதுவாகவே தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பணப்பற்று, பொருள் பற்று பெரிய அளவில் இருக்காது. பேர் புகழை தான் நீங்கள் விரும்புவீங்க சொன்னதுக்கு இதுவும் ஒரு காரணம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு, அவர் வந்து தனகாரகன். அவர் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இட தனஸ்தானத்தில் நீச்சம் பெறக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் இப்போது ஆறுலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அதனால் இப்போ உங்களுக்கு தொழில் மூலமாக பணம் வந்து சேரக்கூடிய அம்சம் இருக்குது, உத்தியோக ரீதியாக வந்து சேரக்கூடிய அம்சம் இருக்கிறது. உங்களுக்கு வர வேண்டிய ஏதோ ஒரு சொத்தோ ஒரு பணமோ நீங்கள் யாருக்காவது கைமாத்தா கொடுத்து அவங்க கொடுக்கல அப்படின்ற விஷயங்களோ அப்படியாக பணம் வரும். அதை குடும்பத்திற்காக நீங்கள் பயன்படுத்துவீங்க. வாக்கை காப்பாற்றுவதற்காக அதை வந்து நீங்கள் பயன்படுத்துவீங்க. அப்படியாக இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அப்புறம் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், கல்வி நல்லாயிருக்கும், பேச்சாற்றல் மூலமாக இயற்கையிலே உங்களுக்கு வந்து கொஞ்சம் பேச்சாற்றல் இருக்கும். அந்த பேச்சாற்றல் இன்னமும் நல்லா வந்து நீங்கள் நல்ல நிலையை அடைவீங்க. அப்படி குரு பார்வைகள் விசேஷமாக இருக்கிறது. ஆறாம் இடத்தில் அவர் இருக்கிறதுனால என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பார்த்துட்டோம். இப்போது இந்த குரு பயிற்சி காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடுன்னு பார்க்கும்போது இயற்கையிலே குரு வழிபாடு தான். உங்களுடைய ராசிக்கே அவர் தான் அதிபதி. இப்போ அவர் ஆறாம் இடத்திற்கு வருகிறார். அதனால் குருன்னு சொல்லும்போது சித்தர்கள், மகான்கள் இப்படியானவர்களை வழிபடணும். அது உங்களுக்கு பிடிச்சவங்களை பார்த்து வழிபடுங்க. அதோடு சேர்த்து நீங்கள் ஒன்று செய்யலாம்.
கோ பூஜை இது நடந்தால் நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். அதே போல் சிவாலயம் செல்லும்போது நந்தி வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். ஏன்னா ரிஷபத்தில் காளையுடைய சின்னத்தை பெற்ற ரிஷபராசியில் குரு பகவான் இப்போ சஞ்சரிக்கிறாரு. அதனால பிரதோஷ காலத்தில் அந்த நந்தி வழிபாடு இதை வந்து நீங்கள் செய்யலாம். அதே போல் பெருமாள் கோயில் போனீங்கன்னா அங்கே கோமாதா இருக்கும், காமதேனுவாக இருக்கும், பள்ளிக்கொண்ட பெருமாள் இருப்பார், அங்கே இருக்கும். அதே போல் காமதேனு வழிபடலாம். நேரடியாக பசு காளைக்கு வந்து ஆகாரம் கொடுக்கலாம், தீவனம் கொடுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் செய்கிறது மிகச்சிறந்த ஒரு பலன் தரக்கூடிய வழிபாடு பரிகாரமாக இருக்கும். இதை செய்யுங்க. இந்த குரு பயிற்சி நல்லபடியாக அமையும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.